நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம கௌதம் இருக்காருல, அவரு வெளியே வரப்போறாரு. அந்த சந்தோஷமான ஒரு நிகழ்ச்சியை கொண்டாடணும்னு சொல்லிட்டு மாபெரும் ஒரு பக்கம் சந்தோஷத்துல அப்படியே சும்மா வேற கிராண்டா ஒரு செலிப்ரேஷன் வைக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு யோசனை இருக்காங்க. அதே சமயத்துல தான் பெத்த புள்ள கார்த்தி எதுவுமே புரிஞ்சுக்காம உண்மை என்னன்னு தெரிஞ்சுக்காம அந்த கெட்டவங்க பேச்சை கேட்டு அவங்க கூட சேர்ந்து டிராவல் பண்ணிட்டு இருக்கானே, அவன் உயிருக்கு எதனா ஆபத்து வந்துருமோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் நம்ம ஜானகி அணு அணுவா சித்திரவதைப்பட்டுன்னு இருக்காங்க மனசளவுல. சரி இருந்துட்டு போது, எதையும் வெளியே சொல்லவும் முடியாம மெல்லவும் முடியாம அவங்களுக்குள்ளேயே அவங்க கஷ்டப்பட்டு இருக்காங்க. சரி இந்த மாதிரி எல்லாம் ஒரு பக்கம் டிராவல் பண்ண இருந்தாலும் அதே சமயத்துல மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம கௌதம் வெளியே வந்து அடுத்த செகண்டு நம்ம மல்லியை பார்த்து கேட்கிற ஒரே வார்த்தை, இலக்கியா எங்க கார்த்தியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. கார்த்தி இனிமே கண்ணிலே முழிக்க மாட்டேன், நீ யாரு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி என்னை திட்டிட்டான், அதுவும் இல்லாம நம்ம கிட்ட இப்படி பேசிட்டு அவன் கிளம்பிட்டான் இடத்த விட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்டதும் என்ன பேசுறது ஏது பேசுறதுன்னு சொல்லிட்டு தெரியாம சரி விடு இலக்கியா பாத்துக்கலாம், நல்லவங்களுக்கு எப்பவுமே கெட்டது நடக்கிற மாதிரிதான் இருக்கும், ஆனா கெட்டதே நடக்காது, கார்த்தியை கூடிய சீக்கிரம் கூடிய இரவில் நம்ம காப்பாத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆனா கார்த்தி பண்ற ஒவ்வொரு விஷயமும் பக்கா மாஸ் அல்ட்ரா மாஸ் அப்படின்ற மாதிரி இருக்குங்க. ஏன் எதனாலடா கார்த்தி எப்படி சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கார்த்தி நல்லவர் தான், ஆனா அவர் செய்யற செயல் எல்லாமே கொஞ்சம் மோசமா இருக்குங்க. இப்ப எதனால அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கார்த்தியை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே கொடூரமானவரா இப்ப இருக்காரு. இந்த கௌதம் என்னை எப்படி உள்ள வச்சு சித்திரவதைப்படுத்தான், சாப்பாடு இல்லாம தண்ணி இல்லாம ஒவ்வொரு நாளும் நான் அப்படியே அணு அணுவா அணு அணுவா சித்திரவதைப்பட்டேன், இதெல்லாம் திரும்பி அடிக்க வேண்டிய நேரம் வந்துருச்சு, திரும்பி அடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. இதை கேட்டதும் என்ன பேசுறது ஏது பேசுறதுன்னு சொல்லிட்டு தெரியாம சரி ஓகே இவங்கிட்ட நம்ம எது பேசினாலும் இப்போதைக்கு பிரோஜனம் இல்லை, அவனை பொறுத்த வரைக்கும் நாம தான் கடத்தணும், நாம தான் இதெல்லாம் பண்ணணும்னு சொல்லிட்டு அவன் மனசுக்குள்ள முழுசா இதை நம்பிக்கிட்டே இருக்கான். இதுக்கு அப்புறம் நம்ம பேசினாலும் அது சண்டையில தான் போய் முடியும், அதனால எதுவும் இப்போதைக்கு நாம பேச தேவையில்ல, இதுக்கப்புறம் பொறுமையா எல்லாமே கடந்து போகட்டும்னு சொல்லிட்டு விட்டுட்டு அடுத்து என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு தான் நம்ம யோசிச்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு திங்க் பண்ண இருக்காங்க. அடுத்து இவங்க என்ன பண்ண போறாங்க, அடுத்து இவங்களோட மூவ் என்னவா இருக்க போகுது அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் இப்படி இப்படி இப்படின்னு சிந்திக்கிறதுக்குள்ள அப்படியே சும்மா டக்கு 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 டக்குன்னு எல்லாமே மாறினே இருக்குங்க. சரி மாற்றம் ஒன்றே மாறாததுன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அந்த எஸ் எஸ் இருக்கால அவர் ஒரு பக்கம் நம்ம நாகுவா உங்க வீட்டுல போய் பொண்டாட்டி பிள்ளை கடத்தியாச்சுன்னா மவனே அங்க போயிட்டு நான் தான் கரெக்டா சொன்னேன், என் பொண்டாட்டி தான் கரெக்டா சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு எங்களை பத்தி எதனா சொன்னேன், அடுத்த செகண்டே உன் பொண்டாட்டி பொழகுது தூக்கி போட்டு போயினே இருந்துருவேன் ஜாக்கிரதை அப்படின்னு சொல்லிட்டு மிரட்ட இருக்காங்க. அதனால வேற வழி இல்லாம நாகு இருந்துன்னு ஓகே பரவாயில்ல, அவங்களுக்கும் கஷ்டத்தை தரக்கூடாது, அவங்களும் ஒரு பக்கம் சந்தோஷமா இருக்கட்டும், இவங்க மேலேயே பழி போடக்கூடாது, நம்ம மேலேயே நம்ம பழி போட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் குழந்தைய காப்பாத்துறதுக்கோசரம் இலக்கியாவுக்காக இந்த கடத்தல நான் தான் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மேலேயே பழிய போட்டுன்னு அவரு இப்ப ஜெயிலுக்கு போறாரு. இதை பார்க்கும்போது நமக்கே ஒரு பக்கம் கஷ்டமா இருக்குங்க, மனசு அளவுல ரொம்பவே கண்ணுல ரத்த கண்ணீரா வர மாதிரி இருக்கு. என்னங்க பண்றது, இந்த மாதிரியெல்லாம் கஷ்டத்துக்கு மேல கஷ்டம் ஒரு பக்கம் வந்துகிட்டே இருக்கு. எல்லாத்தையும் ஒரு பக்கம் சந்திச்சு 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 ஒரு அடி மேல அடி அடி வாங்கி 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 இவங்க ஒண்ணுமே பண்ண முடியாத லெவல்ல உட்காந்து இருக்காங்க. இதே சமயத்துல மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம கௌதம் கிட்ட பேசணும்னு சொல்லிட்டு கார்த்தி வந்திருக்கான். என்னடா என்னைக்கு இல்லாத கார்த்தி என்னைக்கு வந்திருக்கானேன்னு சொல்லிட்டு சுதாரிச்சிருக்காங்க. வந்த உடனே அப்படியே சும்மா பத்திரத்தை நீட்டி இருந்தா இதுல கையெழுத்த போடு, இனிமேல் சொத்தெல்லாம் எந்த கையெழுத்த போட்டு கொடுக்குறே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அதட்டி கேட்கறான். டே டே டேய் ஃபர்ஸ்ட் வந்து அண்ணன் கிட்ட பணி வகையில, அதுக்கப்புறம் அந்த சொத்தெல்லாம் நான் கொடுக்குறேன், சும்மா அந்த அதட்டுறது உதட்டுறது இந்த வேலையெல்லாம் கிட்ட வச்சுக்கூடாது, ஜாக்கிரதை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கௌதம் சொல்ல, டேய் நீ நினைச்ச இதெல்லாம் பண்றேன்னு நினைச்சுன்னு இருக்கியா, நான் நினைச்சாதான் இங்க எல்லாமே நடக்கும், நான் மட்டும்தான், நீ என்ன நினைச்சுன்னு இருக்க, எங்க அம்மா வயித்துல நீ பொழக்கிற ஒண்ணு, அதை ஃபர்ஸ்ட் நல்லா தெரிஞ்சு கேஸ் போட்டா வச்சுக்க அடுத்த நிமிஷமே இதெல்லாம் மாறும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, குட்டி எனக்கும் தெரியும் சரியா, நீ எனக்கு அப்புறம் வந்தவன், கேஸ்ல என்னென்ன இருக்கு ஏது ஏது இருக்கு, வீட்டுல சொத்து வச்சுன்னு இருக்காங்களே அவன் வளர்ப்பு புள்ளையா இருந்தாலும் அவங்களுக்கு தான் சொத்துன்னு சொல்லிட்டா எந்த மயிரான ஒரு யாரும் புடுங்க முடியாது, அதை ஃபர்ஸ்ட் நல்லா தெரிஞ்சுக்கோ, நீ எவனா வேணா இரு யாரா வேணா இரு, ஒன்னா ஒரே குடும்பமா சந்தோஷமா வாழலான்றியா வா, இல்லைன்னா இப்படியே இடத்த காலி பண்ண அந்த பத்திரத்தை எடுத்துன்னு சொல்லிட்டு நம்ம கௌதம் மூஞ்சி மேல அடிச்ச மாதிரி சொல்லிடுறாரு. கார்த்தி ஒரு பக்கம், டேய் கௌதமே உன்னை சும்மா விட மாட்டேன்டா, நீ பேசின பேச்சுக்கெல்லாம் கண்டிப்பா அனுபவப்படா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. நான் அனுபவிக்கிறதெல்லாம் கேட்டோம், ஃபர்ஸ்ட் நீ கிளம்புடா அந்த இடத்த விட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் சொல்லிடுறாங்க. இதுக்கப்புறம் என்ன பேசுறது ஏது பேசுறதுன்னு சொல்லிட்டு தெரியாம கார்த்தி அப்படியே சும்மா கூனி குறுகி போய் வெளியே போறாங்க. டே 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 கார்த்தி வாடா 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 அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி வராங்க. ஆமா வந்தவனை அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி உன் புள்ள அனுப்புவான், நீ அக்கறை இருக்கிற மாதிரியே வர சொல்லுவ, ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன டிராமா ஆடுறீங்களா, என்ன பார்த்தா எப்படி தெரியுது உங்களுக்கு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் நம்ம கார்த்தி கோவப்பட ஆரம்பிக்கிறாரு. கார்த்தி கார்த்தி எதுக்குப்பா இந்த மாதிரி எல்லாம் கோவப்படுற, இதெல்லாம் கோவப்படுறதுக்கு அர்த்தமே இல்லை, ஒரு பிரயோஜனமும் இல்லை, கிழிச்சு போட்டாங்களா யாருன்னு கேட்கறதுக்கு நாதி இல்லை, அந்த நிலைமையில இருக்கிற இப்போதைக்கு போய் போய் அந்த எஸ்எஸ்கே அந்த தாட்சாயணி அவளாம் ஒரு ஆளுன்னு சொல்லிட்டு அவளை நம்பி அந்த வீட்டுல தங்கின்னு இருக்கீங்க, என்னைக்கு தூங்கி நிக்கிறோமோ தலைமையில தூக்கி போடுவான்னு சொல்லிட்டு தெரியாது, அந்த அளவுக்கு ஒரு பக்கம் கேடு கேட்டவங்க. இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு தெளிஞ்சிட்டேனோ வாழ்க்கை நல்லா இருக்கணும், இல்லை வச்சுக்கோங்க வாழ்க்கை நரகாசமாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இதை கேட்கும் போது கொஞ்சம் பதட்டமாகவும் பயமா தான் இருக்குது, என்னங்க பண்றது, வாழ்க்கைன்னா அந்த மாதிரி நிறைய கஷ்டங்கள் இன்னல்கள் இக்கல்கள் எல்லாமே வரும், எல்லாத்தையும் ஒரு பக்கம் தாங்கி தான் ஆகணும், வேற என்ன ஆப்ஷன் சொல்லுங்க பார்க்கலாம், வேற எந்த ஆப்ஷனும் இல்லை. சரி ஓகே முடிஞ்சதெல்லாம் முடிஞ்சிருச்சு, இதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த கட்டப்படியை தான் நம்ம யோசிச்சாகணும். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் மேல தட்டி விட்டு போங்க. அப்பதான் நாம் போற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் எப்படி உடனுக்குடன் நோட்டிபிகேஷன்ல வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.